பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த உங்களுக்கு அர்ப்பணிப்பதையும் பெருமைப்பிலையும் வணக்கம் முருகன் அடி அர்ப்பணிவாசன் வெற்றி ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று பெருவியலையாற்றின புகுதாதே சாருமதி ராகம் அங்க பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று அலை ஆற்றினில் புகுதாதே பொது திருப்புகள் ஆற்றினில் புகுதாதே பிறப்பு என்கின்ற அலைகள் வீசும் மாற்றிலே புகுந்து அலைச்சல் வராமல் பிறகெருதி மார்க்கமுற்றலையாதே பிரகிருதி மார்க்கம் பிரபஞ்ச விஷயங்களாம் மாயாவழிகளிலே பொருந்தி அலைச்சல் வராமல் உறுதி குரு வாக்கிய பொருளாலே உறுதி நன்மை ஆன்மலாபத்தை தரவல்ல குரு உபதேச மொழியின் பொருள் மூலமாக உனது பதக்காட்சியை தருவாயே உன்னுடைய திருவடி தரிசனப் பெற்றி தந்தருளுக அறுசமய சாத்திரப் பொருளோனே ஆறு சமய சாத்திரங்களுக்கும் பொருளாய் விளங்குபவனே அறிவுள் அறிவார் குணக்கடலோனே அறிவின் உட்பொருளை அறிபவர்களாம் பெரியோருக்கு குணக்கடலாக அல்லது பெரியோரின் குணக்கடலிலே விளங்குபவனே பெரியோருக்கு அனுபவிக்க கடல் போன்ற பெரியவனே குரு முனிவன் ஏத்து முத்தமிழோனே அகஸ்திய முனிவர் துதிக்கும் முத்தமிழ் பெருமானே குமரகுரு கார்த்திகை பெருமாளி குமரகுரு என்னும் பெயர் பெருமாளி கார்த்திகை மாதர்களுக்கு இணைய பெருமாளி உன்னுடைய திருவடி தரிசனப் பெற்றி தந்தருளுகா்